Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை special cleaning and special lunch தான். இதே மாதிரி அடுத்தடுத்து என்ன வீடியோன்ட்டு பார்க்கணுமா, அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சன்னியாக தான் இருந்தது. நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்லையாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் பூஜை சாமாவை தான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த விம்லேயே பார்த்தீங்கன்னா க்ரீம் பேஸ்டு லிக்விட் ஒன்று இருக்கும், அதை போட்டு தான் நான் வாஷ் பண்ணியிருந்தேன். இதுக்காகவே தனியாக ஸ்க்ரப் வச்சுருக்கேன் பூஜை சாமானுக்காக. அதை போட்டு வாஷ் பண்ணி அது ஒரு சைடு வச்சுட்டேன். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அடுத்து நான் பெருக்க ஆரம்பிச்சிட்டேன் வீட்டை. இந்த தொடப்பம் பார்த்திங்கன்னா நான் இங்கே ஈராவில் வாங்கினது தான். அன்றைக்கி நான் ஷாப்பிங் வ்ளாகில் காட்டியிருப்பேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாப்பா தூங்கிட்டு இருந்தா, எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சதுமே அவள் ஒரு சைடு உட்கார வச்சுட்டு அடுத்து நான் பெருக்கிட்டு வீடெல்லாம் நல்லா மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து நான் ஃப்ளோ இதுக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறன்றதை நான் மறக்காமல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற சோஃபா இதுதான், ரிக்ளைனர் சோஃபா. இந்த சோஃபா இந்த மாதிரி நகட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நகட்டிட்டு ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பாப்பாங்க அங்கே தான் உட்காந்து க்ரையான்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ அடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்துட்டேன். இந்த ஹேர் ட்ரையர் தான் நாங்கள் இங்கே யூஸ் பண்ணுறது. இங்கே முக்கியமாக ஹேர் ட்ரையர் தேவைப்படும். ஏன்னா சம்மர் வந்து ஃபோர் மந்த்ஸ் தான், மற்ற எட்டு மாதமே வந்து வின்டர் தான். ஸோ நம்ம ஹேர் ட்ரையர் வந்து முக்கியமாக தேவைப்படும். அடுத்து துணியெல்லாம் நான் நல்லா மடித்து வச்சுட்டு நைட் டின்னர் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டின்னருக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா தான். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் பட்டர், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சம் பத்து காஞ்ச மிளகா, ஏழு எட்டு முந்திரி பருப்பு தான் நான் இன்றைக்கி சேர்த்து நல்லா வதக்கி அதை ஒரு சைடு ஆற வச்சுருங்க. ஆறுனதும் அதை அரைச்சி அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு நான் பன்னீரெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி போட போகிறது இல்லை, பன்னீரை அப்படியே தான் போட்டிருக்கேன் கிரேவியில். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் பட்டர், அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் கரம் மசாலாலாம் போட்டு நல்லா கொதித்ததும் பன்னீரும் போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடும். இப்போ சப்பாத்தியும் பாருங்கள் சூப்பர் சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் ஒரு சொட்டு எண்ணெய் கூட நான் ஆட் பண்ணலை. ஸோ இன்றைக்கி நேற்று டின்னர் பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் தான். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் இப்போ பூஜை சாமான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பூஜை சாமான்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா நான் மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் எல்லாத்துக்கும் வச்சுட்டேன். இந்த வெள்ளி சாமான் பார்த்திங்கன்னா நான் கல்யாணத்தப்போ எங்கள் பாட்டி வந்து வாங்கி கொடுத்தது. வெள்ளி சாமான் அங்கே வீட்டில் நான் இந்தியாவில் இருக்கும்போது இதெல்லாம் உள்ளதாக இருந்துச்சு. சரி அங்கே போய் நம்ம யூஸ் பண்ணலான்ட்டு தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கும் தட்டு, அதோட தட்டு, அப்புறம் இந்த வெள்ளியில் வெ பெல் மட்டும் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பித்தளை தான், அது நார்மல் விளக்கு தான் அது. ஸோ அந்த சின்ன சில்வர் தட்டுலாம் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் யூஸ் பண்ணுறது தான்.
அந்த விளக்கு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். இன்னொரு சின்ன விளக்கு இருக்குது பாருங்கள், அது வந்து எங்கள் மாமனாருக்கும் தாத்தாக்கும் ஏற்றுறதுக்காக வாங்கினது. இந்த அன்னபூர்ணி சிலை வந்து எங்கள் அத்தை வந்து காசிக்கு போயிருந்தப்போ எ எங்களுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது கூடவே தட்டும் வந்துடும். இந்த அன்னபூர்ணி வந்து நம்ம எப்போவுமே வந்து அரிசி போட்டு தான் தட்டில் அரிசி போட்டு அதுக்கு மேலே தான் அன்னபூர்ணி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது அந்த இந்த தட்டு தான் வந்து அந்த அன்னபூர்ணியோட தட்டு. இதுலேயும் மஞ்சள் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே அரிசி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து நான் அன்னபூர்ணி சிலையை வச்சு வைப்பேன். இது வந்து இந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து இங்கே ஈராவில் வாங்கினது. இந்த குட்டி கிளாஸ் பார்த்திங்கன்னா இங்கே வரலட்சுமி நோம்புக்கு சாமி கும்பிட்டாங்கன்ட்டு சின்னவ அவள் ஃப்ரெண்டோட அம்மா வந்து எனக்கு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி ஸ்கூலில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் பழம், அப்புறம் ஒரு பாக்ஸு, அப்புறம் இந்த டம்ளர். ஸோ இது சாமிக்கு யூஸ் பண்ணலான்ட்டு நான் சாமிக்கு தான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்குமே வச்சாச்சு. இப்போது விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம திரி வச்சிடலாம். இது நான் ஏன் முன்னாலே ரெடி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் இருந்ததுனால இன்றைக்கி நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா காலையில் நமக்கும் ஈஸியாக இருக்கும்னுட்டு எல்லாத்துலேயும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து மார்னிங் காலையில் எந்திரிச்சதும் குளிச்சுட்டு நான் பாப்பாவுக்கு டிஃபன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு குட்டி குட்டியாக இந்த குக்கி கட்டர் வச்சு தான் நான் பூரி சுட்டு கொடுக்கலான்னுட்டு பன்னீர் பட்டர் மசாலா இருந்தது, அதுதான் வந்து பாப்பாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். இங்கே பாருங்கள், இது வந்து பூ ஷேப்பில் இருக்கும். இந்த குக்கி கட்டர் வந்து நான் டீமூவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து செட் ஆஃப் எயிட் இருக்கும். லைக் இந்த பூலே வந்திங்கன்னா சின்ன சைஸு, பெரிய சைஸு, அதே மாதிரி ஹார்டின் சர்க்கிள்னு நாலு சைஸு, அதுலேயே சின்னது பெருசு இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு வந்து பூரியும் சுட்டு எடுத்து அது அவளுக்கு பாக்ஸில் போட்டு கொஞ்சம் பன்னீர் பட்டர் மசாலாவும் வச்சு அவளுக்கு பேக் பண்ணிட்டேன். அடுத்து அமாவாசை லன்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் பாயசம் தான் ரெடி பண்ணுவேன். ஸோ ஃபா பால் ஒரு சைடு நான் அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு வை இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு இன்றைக்கி கேரட், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். இன்றைக்கி இந்த சாம்பாரில் நான் புளிலாம் எதுவுமே போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் போடாமல் தான் நான் எப்போவுமே வைப்பேன். அவ்வளோதான், சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னொரு சைடு எடுத்து வச்சுட்டு இப்போ ஏற்கனவே காலையில் எந்திரிச்சதுமே உளுந்தும் பச்சரிசியும் வடைக்கு நான் ஊற வச்சுருந்தேன். அது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சைடு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு சைடு பாத்திரம் இருந்ததுன்னு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அது முடிஞ்சதும் அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணதும், இது காலையில் அப்பளம் பூரி சுட்ட எண்ணெய் தான், அதுலேயே அப்பளம் பொரிஞ்சதும் கொஞ்சம் வடையும் சுட்டு எடுத்துட்டேன். இதுதான் அமாவாசை ஸ்பெஷல் லஞ்சு. இந்த தட்டில் இருக்க சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வச்சு நாங்கள் சாமியும் கும்பிட்டுட்டோம். போலீஸ் ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க தான் என்னோடய மாமனார், பக்கத்தில் என் தாத்தா. ஸோ டே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்.